அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். காசாவில் மே 27ஆம் தேதி முதல் உணவுக்காக காத்திருந்த 800 பேர் படுகொலை, ஐக்கிய நாடுகள் சபையின் அதிர்ச்சி அறிவிப்பு. காசாவில் கடந்த மே மாதத்தின் இறுதியில் இருந்து உணவு உள்ளிட்ட நிவாரணப் உதவிகளை பெற முயன்று சுமார் 800 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக ஐக்கிய நாடுகள் சபை நேற்றைய தினம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. காசாவில் கடந்த மே மாதத்தின் இறுதியிலிருந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஆதரவு பெற்ற மனிதாபிமான அறக்கட்டளையிடம் உதவிகளை பெறுவதற்காகவும் பசியோடு உணவுப் பொருட்களை பெறுவதற்காக சென்ற மக்கள் மீதும் இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதலில் 800க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகளை வெளியாகியுள்ளது. இதில் பெரும்பாலானோர் அந்த அறக்கட்டளைகளின் தளங்களுக்கு அருகில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா பகுதியினில் நிவாரணப் பொருட்கள் விநியோகத்தை இஸ்ரேல் 2 மாதங்களுக்கு மேலாக நிறுத்தியதைத் தொடர்ந்து அதிகாரபூர்வ தனியார் முயற்சியான காசா மனிதாபிமான அறக்கட்டளை கடந்த மே 26ஆம் தேதி தனது நிவாரண நடவடிக்கைகளை தொடங்கியது. இந்நிலையில் அந்நடவடிக்கைகள் தொடங்கியது முதல் ஜூலை 7ஆம் தேதி வரை அந்த அறக்கட்டளையின் தளங்களுக்கு அருகில் 615 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் உரிமைகள் அலுவலக செய்தி தொடர்பாளர் ரவீனா ஷம்தாசானி தெரிவித்துள்ளார். இத்துடன் ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட அறக்கட்டளைகளின் நிவாரண வாகனங்கள் செல்லும் பாதைகளில் 183 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் இந்த ஆண்டில் நிவாரணப் பொருட்களை பெற சென்றவர்களில் சுமார் 800 பேர் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இதில் 50க்கும் மேற்பட்ட குழந்தைகளும் அடங்குவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பெரும்பாலானோர் இஸ்ரேலிய இராணுவத்தின் துல்லியமான துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளமையும் தெரியவந்துள்ளது. காசாவில் ஐநா சபை மேற்கொண்ட நிவாரணப் பொருட்கள் விநியோகத்தை ஓரம் கட்டிய GHF அறக்கட்டளையின் தளங்களில் இஸ்ரேல் இராணுவம் நடத்தும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தினந்தோறும் பதிவானதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் கடந்த ஜூலை 10ஆம் தேதி வரை சுமார் 6.9 கோடி உணவுப் பொட்டலங்களை காசாவில் விநியோகித்துள்ளதாக கூறும் IHF அறக்கட்டளை அவர்களது தளங்களில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் குறித்து எந்த ஒரு தகவலையும் வெளியிடவில்லை. நிவாரணப் பொருட்கள் வழங்கப்படும் தளங்களுக்கு அருகில் மக்கள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் பரவலாக உயிரிழப்புகள் அதிகரித்து வருவது இஸ்ரேல் மீது பாரிய சந்தேகத்தையும் உணவை ஒரு பொறியாக வைத்து பாலஸ்தீனர்களை படுகொலை செய்யக்கூடிய நிலைமையையும் எடுத்துக்காட்டுவதாக மனித உரிமை ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளார்கள். மியான்மர் நாட்டின் மத்திய மாகாணத்தில் அமைந்திருந்த புத்த மடத்தின் மீது நடத்தப்பட்ட வான்வெளி தாக்குதலில் அங்கு தஞ்சமடைந்திருந்த மக்களில் 23 பேர் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
சகாஜிங் மாகாணத்தில் உள்நாட்டு கிளர்ச்சி படைக்கும் மியான்மர் இராணுவத்திற்கும் இடையில் கடந்த சில வாரங்களாக கடுமையான மோதல் இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் அம்மாகாணத்தின் லின் தாலுக் கிராமத்தில் அமைந்திருந்த புத்தமடத்தின் மீது நேற்று நள்ளிரவு போர் விமானங்கள் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் 4 குழந்தைகள் உட்பட 23 பேர் கொல்லப்பட்டதாக உள்நாட்டு கிளர்ச்சிப்படை நேற்று தெரிவித்துள்ளது. ஆனால் பலியானோர் எண்ணிக்கை 30க்கும் அதிகமாக இருப்பதாக சுயாதீன ஊடகங்கள் தெரிவித்துள்ளது. இருதரப்புக்கும் இடையில் நடைபெறும் மோதல்களிலிருந்து தப்பித்து புத்தமடத்தில் தஞ்சமடைந்திருந்த சுமார் 150க்கும் மேற்பட்டோர் இரவு உறங்கிக் கொண்டிருந்த போது இந்த கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதனால் 30க்கு அதிகமானோர் படுகாயமடைந்ததாகவும் அதில் 10 பேரின் உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இருப்பினும் கிளர்ச்சி படைகளை மட்டும் குறிவைத்து தங்களது தாக்குதல் மேற்கொண்டு வருவதாக மியான்மர் இராணுவம் குறிப்பிட்டலாதும் அப்பாவி பொதுமக்கள் தொடர்ச்சியாக மியான்மர் இராணுவத்தினுடைய துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழக்கும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றது. கடந்த 2021ஆம் ஆண்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆங் சான் சூகி தலைமையிலான அரசை கவிழ்த்து இராணுவத்தின் ஆட்சி அமைக்கப்பட்டது முதல் மியான்மரில் உள்நாட்டு மோதல்கள் அதிகரித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ரஷ்ய வெளியுறவு மந்திரி வடகொரியாவுக்கு பயணம். உக்ரைன் நாட்டுடன் ரஷ்யா போரை ஆரம்பித்து 3 ஆண்டுகள் தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றது. இதில் உக்ரைனுக்கு ஆதரவாக இங்கிலாந்து, ஜெர்மனி, அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆயுதங்கள் மற்றும் நிதியுதவி வழங்கி வருகின்றார்கள். ரஷ்யாவுக்கு வடகொரியா இராணுவ உதவிகளை வழங்கி ஆதரவு தெரிவித்து வருகின்றது. போர் தொடர்ந்து நீடித்து வருவதால் இருதரப்பிலும் ஏராளமான இழப்பு ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ரஷ்ய தரப்பில் சண்டையிட போதுமான ஆட்கள் இல்லாமல் சிரமமான ஒரு நிலை காணப்படுகின்றது. இதனால் வெளிநாடுகளில் இருந்து கூலிப்படையினரை இறக்கி ரஷ்யா சண்டையிட்டு வருகின்றது. இந்நிலையில் ரஷ்ய வெளியுறவு மந்திரி செர்ஜி லாவ்ரோவ் அரசுமுறை பயணமாக வடகொரியாவுக்கு நேற்றைய தினம் சென்றுள்ளார். 3 நாட்கள் பயணமாக அவர் செல்ல இருக்கும் இந்த சூழலில் அந்நாட்டின் தலைவர் கிம் ஜாங் உன்னை சந்தித்து முக்கிய பேச்சுவார்த்தைகளை பேச இருப்பதாகவும் இராணுவ உதவிகளை கேட்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது. நாங்களும் அமெரிக்காவுக்கு எதிராக 50% வரியை விதிப்போம். அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்த பிரேசில் அதிபர். அமெரிக்கா எம்மோடு பேச்சுவார்த்தைக்கு ஒத்துழைக்கவில்லை என்றால் பரஸ்பர சட்டம் நடைமுறைக்கு வரும் என்று பிரேசில் அதிபர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் பிரேசிலுக்கு அதிகபட்சமாக 50% வரி விதித்து அதிரடி காட்டியுள்ளார். இது வர்த்தக போரை மேலும் அதிகரித்துள்ளது. இதற்கு நாங்களும் 50% வரி விதிப்போம் என்று பிரேசில் பதிலடி கொடுத்துள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு அதிபர் லூயிஸ் இன்சோ டா சில்வா கூறுகையில், முதலில் பேச்சுவார்த்தை நடத்த முயற்சி செய்வோம். பேச்சுவார்த்தை சரியாக அமையவில்லை என்றால் பரஸ்பர சட்டம் உடன் அமுலுக்கு வரும். அவர்கள் எங்களிடம் 50% வசூலிக்கப் போகின்றார்கள் என்றால் நாங்களும் அமெரிக்காவிடம் 50% வரியை விதிப்போம் என்று குறிப்பிட்டுள்ளார்.
ஜப்பானின் ஒசாகா கடல் பகுதியில் அமைந்துள்ள பொறியியல் அதிசயம் என கருதப்பட்ட கன்சாய் சர்வதேச விமான நிலையம் தற்போது நீரில் மூழ்கத் தொடங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான ஜப்பானின் ஒசாகா நகரின் செயற்கை தீவில் கன்சாய் சர்வதேச விமான நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த விமான நிலையத்தின் ஓடுபாதை கடல் பரப்பின் மேல் மிதப்பது போன்று வடிவமைக்கப்பட்டுள்ளது. கடலின் மேற்பரப்பில் மிதப்பதற்காக களிமண் பயன்படுத்தி இதன் அஸ்திவாரத்தை அமைத்தனர். இந்த கட்டமைப்பு நீண்டகாலம் தாக்குப்பிடிக்கும் என கருதப்பட்ட நிலையில் தற்போது கணிப்புக்கு முன்னதாகவே கடலுக்குள் மூழ்கத் தொடங்கியுள்ளது. செயற்கை தீவின் மேற்பரப்பு 13 அடியும் விமான நிலையம் 45 அடியும் மொத்தமாக மூழ்கியுள்ளது. இது விமான நிலையத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் புயலை தாங்கும் தன்மை குறித்து பல்வேறுபட்ட கேள்விகளை எழுப்பியுள்ளது. கடல் மட்டம் உயர்வு மற்றும் இயற்கை காரணிகள், களிமண் அடித்தளத்தால் மிக பெருமிடையை தாங்கி நிற்க முடியாத நிலை ஆகியவற்றால் விமான நிலையம் மூழ்கி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இந்த விமான நிலையம் ஜப்பானின் பிராந்திய பொருளாதாரத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றி வரும் சூழ்நிலையில் இந்த விமான நிலையம் மூழ்குவதான செய்திகள் ஜப்பானுக்கு புதிய நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் மெனிடோபா மாகாணத்தில் நிலவும் தீவிர காட்டுத்தீ பரவல் காரணமாக அங்கு மீண்டும் அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அங்கு வாழும் மக்கள் உயிர் பாதுகாப்பிற்காக இடம் மாற்றப்பட வேண்டிய சூழ்நிலையால் மாகாணத்தின் இரண்டாவது அவசர நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. அவசர நிலை அதிகாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டதாக முதல்வர் வாப் கிஞ்சி தெரிவித்தார். பலர் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய நிலைக்கு உள்ளாகியுள்ளார்கள் எனவும் அவர்களுக்கான தற்காலிக தங்குமிடங்களை விரிவுபடுத்த வேண்டியுள்ளதெனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த முறையைப் போலவே லீலா ஷாக்கர் மையம் மற்றும் பில்லி மொஷியன்கோ அருணாவும் தங்குவதற்காக திறக்கப்பட்டுள்ளது. அங்கு வார இறுதியில் ஏற்கனவே திட்டமிட்டிருந்த நிகழ்வுகள் நடைபெறவுள்ள சூழ்நிலையில் அவை வெளியேற்றப்பட்ட மக்கள் இருக்கும் சமநிலை ஏற்படுத்த மாநில அரசு முயற்சி செய்வதாக குறிப்பிட்டுள்ளது. நாம் மிக விரைவாக நடவடிக்கைகள் எடுத்து இவ்வேளையில் மிகவும் அவசியமான வெளியேற்றத்திற்கான வசதிகளை அதிகரிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்கள். மெனிடோபாவின் கடந்த 30 ஆண்டுகளில் இதுவே மிக மிக மோசமான காட்டுத்தீ பரவல். சாதாரணமாக வருடத்துக்கு 94,000 ஹெக்டேர் நிலம்தான் தீயால் பாதிக்கப்படும். ஆனால் 2025 இது 11 மடங்கு அதிகமாக 1 மில்லியன் ஹெக்டேர் நிலம் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025 இதுவரை 261 காட்டுத்தீ சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. தற்போது 105 காட்டுத்தீகள் செயல்பாட்டில் இருப்பதாக கனேடிய பேரிடர் மீட்பு மையம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானில் மீண்டும் பஞ்சாப் பயணிகள் கடத்தி கொலை, 9 பேரது உடல்கள் மீட்பு.
பாகிஸ்தானின் பலுசிஸ்தான் மாகாணத்தில் பேருந்தில் சென்ற பஞ்சாப் மாகாண பயணிகளை அடையாளம் தெரியாத நபர்கள் கடத்திச் சென்று சுட்டுக் கொன்றுள்ளார்கள். வடக்கு பலுசிஸ்தானில் உள்ள சோப் பகுதியின் அருகில் நேற்றிரவு சென்ற பேருந்தை ஆயுதமேந்திய நபர்கள் வழிமறித்துள்ளார்கள். பின்னர் அதிலிருந்த பயணிகள் அனைவரையும் கீழே இறக்கி அவர்களது அடையாள அட்டைகளை வாங்கி சோதனை செய்ததாக கூறப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து அந்த பேருந்தில் பயணித்த பஞ்சாப் மாகாணத்தைச் சேர்ந்த பயணிகளை மட்டும் கடத்தி சென்று அந்த மர்ம நபர்கள் சுட்டுக் கொன்றதாகவும் தற்போது கொல்லப்பட்ட பயணிகளின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் ஊடகங்களில் செய்திகள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தப்பியோடிய மர்ம நபர்களை பிடிக்க அப்பகுதி முழுவதும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படையினர் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தீவிர சோதனை நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. இந்த படுகொலைக்கு இதுவரை எந்த ஒரு அமைப்பும் பொறுப்பேற்கவில்லை. இருப்பினும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட 9 பயணிகளும் லாகூரிலிருந்து பலுசிஸ்தான் தலைநகர் குயட்டாவுக்கு பயணம் செய்த பாகிஸ்தான் இராணுவத்தின் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. முன்னதாக பலுசிஸ்தான் பயங்கரவாதிகள் அம்மாகாணத்தின் வழியாக பயணிக்கும் அந்நாட்டின் பஞ்சாப் மாகாணத்தை சேர்ந்த மக்களை கடத்தி கொலை செய்வது தற்போது அதிகரித்திருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்துள்ளது. ஈரானில் அமைந்திருக்கும் அணு உலைகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்திய பின்னர் அதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியிருந்தது. ஆனால் இந்த தாக்குதல்களில் ஏவப்பட்ட அனைத்து ஏவுகணைகளையும் தாம் சுட்டு வீழ்த்திவிட்டதாக கத்தாரும் அந்த படைத்தளத்தினுடைய அமெரிக்க விமானப்படை தளமும் மீண்டும் மீண்டும் அறிவித்திருந்தார்கள். அதிலும் ஒருபடி மேலே சென்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரான் எம் மீது 12 ஏவுகணைகளை ஏவுவதாக தெரிவித்து அதை ஏவினார்கள். அந்த 12ஐயும் நாங்கள் சுட்டு வீழ்த்திவிட்டோம், எந்த ஒரு பாதிப்புகளும் ஏற்படவில்லை என்று ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அமெரிக்காவின் பொய்களை அம்பலப்படுத்தும் விதத்தில் ஈரானிய பாலிஸ்டிக் ஏவுகணை கத்தாரில் உள்ள அல் உதை விமான தளத்தில் உள்ள அமெரிக்க இராணுவத்தின் மிக முக்கியமான செயற்கைக்கோள் தகவல் தொடர்பு புவிசார் கட்டளை மையத்தை துல்லியமாக தாக்கியதாக அசோசியேட் பிரஸ் இன்று உறுதிப்படுத்திய செய்திகளை வெளியிட்டுள்ளார்கள். இதை அமெரிக்க ஊடகங்களும் உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இந்த தாக்குதல் அமெரிக்க படைகள் பயன்படுத்தும் தகவல் தொடர்பு வசதியை நேரடியாக குறிவைத்திருப்பதாக செயற்கைக்கோள் படங்கள் துல்லியமாக காட்டியிருக்கின்றன. இதன் காரணமாகவே அடுத்து வரும் தாக்குதல் விமானப்படை தளத்தின் உட்கட்டுமானங்களை மேலும் சிதைக்காமல் இருப்பதற்காக அவசர அவசரமாக ஈரானுடன் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு போர் நிறுத்தத்தை கோரியிருந்தமையும் அது பின்னர் அமலுக்கு வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் தமது விமானப்படை தளத்திற்கு எந்த ஒரு சேதங்களும் ஏற்படவில்லை என்று கத்தாரும் அமெரிக்காவும் தெரிவித்த கூற்றுக்கள் பொய்யானவை என்றும் அது உண்மையில் பல்வேறுபட்ட சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதும் தற்போது ஆதாரங்களுடன் வெளியாகியுள்ளது.
இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.